அனைவருக்கும் வணக்கம். வெண்டைக்காய் ஊற வைத்த நீரை குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இரவில் படுக்கும் முன் ஒரு டம்ளர் நீரில் வெண்டைக்காய் துண்டுகளை போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்நீரை பருக வேண்டும். இப்படி தினமும் குடித்து வந்தால் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். நீரிழிவு நோயாளிகள் வெண்டைக்காய் நீரை தினமும் பருகி வருவதன் மூலம் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டோடு வைத்துக் கொள்ளலாம். வெண்டைக்காயில் நார் சத்து அதிகம் உள்ளதால் வெண்டைக்காய் நீரை குடிப்பதன் மூலம் குடல் இயக்கம் சீராக நடைபெற்று மலச்சிக்கல் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. வெண்டைக்காய் நீரை பருகுவதால் எலும்புகள் அதிக வலிமை அடைகிறது. சுவாச பிரச்சனைகள் இருப்பவர்கள் வெண்டைக்காய் நீரை பருகுவதால் ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகளில் இருந்து விடுபடலாம். வெண்டைக்காய் நீரை ஒருவர் தினமும் பருகி வந்தால் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுப்படுத்தப்பட்டு இதய நோய்கள் வருவது தடுக்கப்படுகிறது. இரத்த சோகை, மூச்சிரைப்பு, கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு நோய், வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு உள்ளவர்கள் தினமும் இந்த வெண்டைக்காய் நீரை குடித்து வந்தால் மிகவும் நல்லது. வெண்டைக்காயில் உள்ள கரையாத நார்ச்சத்துக்கள் குடல் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.